அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க. அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் ஒரு மாற்றம் வந்து தேவைப்படுது, எனக்கு அடுத்த கட்டத்துக்கு முன்னேறணும், நான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதெல்லாம் போதும், இனிமேலாவது நான் சந்தோஷமாக வாழணும், நல்ல ஒரு பண கஷ்டம் இல்லாமல் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் அவசியமாக வந்து இந்த பதிவை வந்து பாருங்கள். இது எதற்கான பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று இரவு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா? அதாவது குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு பொருளை வந்து சேர்த்துட்டு ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை வந்து அந்த தண்ணீரில் வந்து எழுத சொல்லியிருந்தேன். ஏன்னா அந்த வார்த்தைக்கு வந்து நம்மளுடைய வாழ்க்கையவே மாற்றக்கூடிய சக்தி வந்து உண்டு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். மேலும் அதே பதிவுலேயே நாளைக்கு எனக்கு நேரம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்குண்டான ஒரு கதை இருக்குது, அதை சொல்கிறதன் மூலமாக எனக்கும் புண்ணியம் கிடைக்கும், கேட்பதன் மூலமாக உங்களுக்கும் புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அந்த கதை தான் இது. இதை வந்துட்டு நீங்கள் ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் டைமை ஒதுக்கி நீங்கள் வந்து கேளுங்க. நிச்சயமாக இந்த கதையை கேட்டு முடித்தா அடுத்த நிமிஷத்துலேயே கூட நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போது அந்த கதை என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நான் நேற்று வந்து ஒரு மந்திரம் சொல்லியிருந்தேன் இல்லையா? அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவசம்போ அப்படின்னு வந்து சொல்ல சொல்லியிருந்தேன் இல்லையா? அதுவும் அந்த மந்திரத்தை மகா சிவராத்திரி அன்னைக்கு கட்டாயம் சொல்லணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இந்த மந்திரத்தை ஒரு முறை உச்சரிச்சோம்னாவே போதும், சிவபெருமானுடைய பாதங்களை வந்து நம்ம சரணடையலாம். ஒரே ஒரு மந்திரத்துக்குள்ள இத்தனை அற்புதங்கள் இருக்க முடியுமா? அந்த மந்திரத்தில் அப்படி என்னதான் மகிமை இருக்குது அப்படின்னு உங்களுக்கெல்லாம் வந்து தோணும். இதே போல் ஒரு சந்தேகம்தான் ஒரு முனிவருக்கும் வந்துச்சு. சிவனை நினச்சி பக்தர்கள் எதற்காக இந்த மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க, இந்த மந்திரத்தை சொல்லி சப்தமிட்டுட்டே இருக்காங்க, சிவபெருமானை இந்த மந்திரம் சொல்லி வழிபாடு செஞ்சால் அப்படி என்னதான் நடக்கும் அப்படிங்கிற சந்தேகத்துக்கு விடையை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. நீண்ட நாட்களாக தவம் மேற்கொள்கிறாரு. சிவபெருமானை தரிசனம் செய்யும் பாக்கியத்தையும் பெறுறாரு. அதன் பிறகு கைலாயத்தில் சிவபெருமானை சந்தித்த முனிவர் தனக்குள்ளே இருந்த கேள்வியை வந்து எழுப்புறாரு. எம்பெருமானே, எதற்காக உங்களை வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்கள் இந்த மந்திரத்தை கோஷமிட்டு கொண்டே திரிகிறார்கள்? அப்படி அந்த ஒருவரி மந்திரத்தில் என்னதான் அற்புதம் வந்து அடங்கி இருக்குது? உங்களுக்கு எத்தனையோ வந்து திருநாமங்கள் இருக்குது, ஆனால் ஏன் இதையே வந்துட்டு எல்லாரும் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. எம்பெருமான் அந்த முனிவரை தன்னுடைய பக்கத்தில் அழைச்சு உட்கார வைக்கிறாரு. அப்போது காட்டில் ஊர்ந்து செல்லும் ஒரு புழுவை பார்த்து அந்த புழுவின் காதில் போய் சிவசம்போ அப்படிங்கிற வார்த்தையை உங்களுடைய வாயால் சொல்லுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. உடனே முனிவரும் அந்த புழுவின் காதில் போயிட்டு சிவசம்போ அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாரு.
உடனே அந்த புழு இருக்கு இல்லையா, அது வந்து இறந்துருச்சு, செத்து போச்சு. அதன் பின்பு அங்கு விளையாடி கொண்டிருக்கும் ஒரு பட்டாம்பூச்சியின் காதில் போய் சிவசம்போ அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாரு. அந்த பட்டாம்பூச்சியும் இறந்துருது. அடுத்ததாக காட்டில் துள்ளி குதித்து விளையாடக்கூடிய மானின் காதில் போய் சிவசம்போ அப்படிங்கிற வார்த்தையை வந்து சொல்ல சொல்கிறாரு. அந்த மான் வந்து உடனடியாக இறந்துருச்சு. முனிவருடைய மனதிற்குள்ள ஒரே பயம், என்னடா இது, சிவபெருமான் வந்து அந்த புழுக்கிட்ட போயிட்டு இந்த வார்த்தையை சொல்லுன்னு சொன்னார், நம்ம சொன்ன உடனேயும் அந்த புழு வந்து இறந்துருச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த பட்டாம்பூச்சிக்கிட்ட போய் சொல்ல சொன்னார், அதுவும் வந்து இறந்துருச்சு. அடுத்து மான் கிட்ட சொல்ல சொன்னார், மானும் வந்து இறந்துருச்சு. இப்போ நமக்கு தானே இந்த பாவமெல்லாம் சேரும் அப்படின்னு வந்துட்டு ரொம்பவுமே வந்து பயந்துக்கிறாரு. இந்த மந்திரத்துக்கு இப்படி ஒரு சக்தியா, இந்த மந்திரத்தை உச்சரித்தோம் அப்படின்னா செத்து போயிடுவாங்களா, இந்த மந்திரத்தையா மனிதர்கள் வாய் ஓயாமல் சொல்லிகிட்டே இருக்காங்க அப்படின்னு குழப்பம் பயம் எல்லாமே சேர்ந்து அந்த முனிவருக்கு வந்துருச்சு. இறுதியாக ஒரு தாய் தனக்கு பிறந்த பச்சிளம் குழந்தைய கையில் ஏந்திக்கிட்டு சிவபெருமானிடம் ஆசீர்வாதம் வாங்கிறதுக்காக வராங்க. உடனே சிவபெருமான் அந்த முனிவரை கூப்பிட்டு அந்த குழந்தையின் காதில் போயிட்டு சிவசம்போ அப்படிங்கிற வார்த்தையை வந்துட்டு நீயே சொல்லு, மந்திரத்தை வந்து சொல்லு அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாரு. முனிவருக்கு பயங்கரமாக பயமாயிடுது. ஐயோ, இந்த குழந்தைகிட்டையும் நம்ம சொன்னோம் அப்படிங்கும்போது நிச்சயமாக இந்த குழந்தையும் வந்து இறந்துரும், அதனால நான் உச்சரிக்கவே மாட்டேன், அந்த குழந்தைய சாகடிக்க எனக்கு வந்து மனசில்லை. இது வரைக்கும் சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா உயிர் தான் அப்படின்னாலும் அது வந்து ஒரு அக்ரிணை தானே, ஆனால் இது வந்து ஒரு மானிட குழந்தை, அதனால் என்னால் அப்படி சொல்ல முடியாது அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாரு. ஆனால் சிவபெருமான் வந்து விடவே இல்லை. என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம், இந்த மந்திரத்தை அந்த குழந்தையின் காதில் போய் நீ சொல்லியே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆணையிடுறாரு. உடனே முனிவர் வந்து சிவபெருமானுடைய பேச்சை தட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த குழந்தையோட காதில் போயிட்டு சிவசம்போ அப்படிங்கிற மந்திரத்தை வந்து சொல்கிறாரு. சொன்ன உடனேயே அந்த குழந்தை எழுந்து அமர்ந்து சிவபெருமானை வந்து வணங்கியது. புழுவாய் இருந்தனா ஒரு மந்திரத்தால் பட்டாம்பூச்சியாக மாறிட்டேன், அடுத்து அந்த ஒரு வரி மந்திரம் என்னை வந்து மானாக மாத்துச்சு, அடுத்து அந்த ஒரு வரி மந்திரம் என்னுடைய மனித பிறவியை கொடுத்துச்சு, இன்னும் ஒரே ஒரு முறை சிவசம்போ அப்படிங்கிற வார்த்தையே என்னிடம் வந்து உச்சரியுங்க, நான் வந்து தெய்வீக நிலையை வந்து அடைஞ்சிருவேன் அப்படின்னு வந்துட்டு சொல்லுதாமா. இதை பார்த்த முனிவருக்கு எல்லா விஷயமும் புரிஞ்சிருச்சு. அதாவது இப்போ இதுக்கு முன்னாடி சொன்னார் இல்லையா, புழுவாய் பூச்சியாய் அடுத்தது மானாய் இருந்தது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த குழந்தை தான் அப்படின்னு வந்துட்டு எல்லாமே வந்துட்டு புரிஞ்சிருச்சு. இப்போ வந்து உங்களுக்கு இந்த மந்திரத்துடைய அற்புதம் வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இன்றைக்கி நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இருக்கலினாலும் சரி, வழிபாடு செஞ்சாலும் சரி, வழிபாடு செய்யாவிட்டாலும் சரி, கண் விழிச்சிட்டு நீங்கள் இரவு முழுக்க சிவபெருமானை நினச்சிட்டு இருக்கலனாலும் சரி, இப்படி எதுவுமே நீங்கள் வந்துட்டு செய்யலினாலும் சரி, சிவபெருமானுக்கு வில்வ இலை கொண்டு உங்களுடைய கைகளால் அர்ச்சனை செஞ்சு சம்போ சிவ சம்போ அப்படிங்கிற மந்திரத்தை மட்டும் நூற்றி எட்டு முறை உச்சரித்து வழிபாடு செஞ்சீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கான பிறவி பலனை வந்து நீங்கள் அடைய முடியும் அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் இந்த இந்த அற்புதமான வார்த்தையை இன்றைக்கி குளிக்கக்கூடிய தண்ணீரில் வந்துட்டு பிரயோகிக்க சொல்லியிருந்தேன். இப்போ இந்த அற்புதமான நாளில் இந்த கதையை வந்து சொன்னதுனால எனக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. என் மூலமாக ஒரு சிலருக்கு வந்துட்டு இந்த கதை புதுசாக வந்து தெரிஞ்சிருக்கும். இந்த கதை வந்துட்டு ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து போன வருஷமே நான் சொல்லி வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இன்றைக்கி இந்த நாளில், இந்த அற்புதமான நாளில் இந்த கதையை வந்து நான் உங்களுக்கு சொன்னதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த கதையை கேட்ட உங்கள் எல்லாருக்குமே இனி வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி எப்படி வந்து அந்த குழந்தை வந்து புழுவாக பூச்சியாக மானாக இருந்து மனித உருவுக்கு வந்துச்சோ அதே போல் நீங்களும் வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேறி நல்ல ஒரு செல்வ நிலையை வந்துட்டு அடைவீங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு நினச்சிங்கனாவோ அல்லது மற்றவர்களுக்கும் இது வந்து பயன்படட்டும், அவங்களும் இந்த கதையை கேட்கட்டும் அப்படின்னு நினச்சிங்கனாவோ அவங்களுக்கும் வந்துட்டு எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதன் மூலமாக அந்த புண்ணிய பலனும் உங்களுக்கு வந்துட்டு கிடைக்கும். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.